என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் வந்து பாய்ஸில் சொல்லலாம் அருண், கேர்ள்ஸில் சொன்னால் அன்ஷிதா. அன்ஷிதா வந்து கேம் வைஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியாது, பட் அவங்க கேரக்டர் கொஞ்சம் நல்லா இருக்குது. கொஞ்சம் க்யூட்டாக அவங்க பண்ணுற அந்த அவங்க ஸ்லாங்கு, அவங்க பண்ணுற ஒரு சில விஷயம் அதெல்லாம் நல்லா இருக்குது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நமக்கு என்டர்டெயின்மெண்ட்னு பார்த்தா அது கொஞ்சம் இதுவாக இருக்கும். அருண் பார்த்தா இப்போ நல்லா ஓப்பன் அப் ஆயிருக்காரு. ஃபஸ்ட்டெல்லாம் அவர் வந்து பயங்கரமாக வந்து வச்சு செய்வாங்க. எனக்கு அருணை வந்து விஜய் சேதுபதி சாரே கூப்பிட்டு வச்சு அசிங்கம்லாம் படுத்துவார். அது கொஞ்சம் பர்சனலாக வந்து ஏன் இப்படி பண்ணார் அப்படின்னு இருந்தது. பட் அருண் இப்போ தரமான கம்பேக், அவர் அவரோட கேம் வந்து நல்லா ஆடிக்கிட்டு இருக்காரு.
விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் எப்படி இருக்கு?
விஜய் சேதுபதி சாருடைய ஹோஸ்டிங் வந்து எப்படி சொல்கிறது, நம்ம கமலஹாசன் சாரை வந்து இவ்வளோ வருஷம் பார்த்துட்டோம். பார்த்துட்டு அவரோட ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது தான் வந்து இவர் மேலே ஒரு பெரிய ப்ரெஷராக போயிடுச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். இப்போ நான் பேசுகிறது ஒரு ஸ்டைலில் இருக்கும், இன்னொருத்தர் பேசுறது வேறு ஸ்டைலில் இருக்கும். விஜய் சேதுபதி சார் இந்த சீசன் வந்திருக்காரு. மேபி அவர் இன்னும் ஒரு 2 சீசன் போனால் அவரோட இது நமக்கு பிடிக்கும். பட் இப்போதைக்கு எனக்கு கம்பேரிட்டிவ்லி சொல்லலாம் கமல் சாரோட இது நல்லா இருந்தது.
அவரோட ஹோஸ்டிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஸ்டைல்?
ஹோஸ்டிங் ஸ்டைல் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு அந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உள்ளே கூப்பிட்டு வந்தாங்கல்ல, அப்போ அவங்கள இவர் பேசின விதம், அவங்கக்கிட்ட அந்த ஒரு கான்வர்சேஷன் வளர்த்த விதம் அதெல்லாம் நல்லா இருந்தது. பட் போக போக வந்து கொஞ்சம் லைட்டாக கண்டஸ்டன்ஸை வந்து அவர் கலாய்க்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஃபீல் இருந்தது. மற்றபடி ஓகே தான். ஓகே, ரொம்ப குறை சொல்கிற வகையில் வந்து விஜய் சேதுபதி சாரோட ஆங்கரிங் கிடையாது. தெரியாமல் அப்படி இப்படி திக்கி திக்கிலாம் பண்ணல, ஓகே பண்ணுறாரு. பட் நமக்கு ஒரு விஷயம் வந்து பழகணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக ஒரு சீசன் ஆச்சு தேவைப்படும். அந்த சீசன் அவர் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை.
இப்போ சீசன் 8 இன்ட்ரெஸ்டாக போதா போரிங்காக இருக்கா?
சீசன் 8 ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. நடுவில் கொஞ்சம் ரவீந்தர் சார் போனதுக்கப்புறம் கொஞ்சம் போரிங்காக போச்சு. பெருசாக எல்லாரும் பிக் பாஸ்ல என்ன எதிர்பார்ப்பாங்க, சண்டை எதிர்பார்ப்பாங்க, நல்ல டாஸ்க் வந்து எதிர்பார்ப்பாங்க. இந்த சீசனில் நல்ல டாஸ்க் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு இன்னும் நல்ல டாஸ்க்லாம் வரல. பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம்னு பிரித்தது வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஓகே அப்படின்னு போதே தவிர பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை.
இப்போ ஒரு ஒரு சீசனும் ஒரு சம்பவம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆகும். இப்போ இதில் பார்க்கும்போது எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப இதாக?
சத்யா சாரை வந்து ஒரு இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு இது மட்டும் ட்ரெண்டாக அந்த ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் தான் பேசுகிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச சத்யா சார் வந்து ப்ராப்பராக தான் பேசியிருக்காரு. நான் சத்யா சாருக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன். அவர் என்ன சொன்னார், நீ படித்த படிப்புக்கு நீ இப்பெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டார். அது நம்ம 2 பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து பார்க்கலாம். ஒன்று, நீ படித்த படிப்பு அப்படின்னு அங்கே மென்ஷன் ஆகும்போது அப்போ படித்தா மட்டும்தான் நீ ஒழுங்காக உட்காருவியா அப்படின்ற ஒரு இது, அது தப்பாக போயிடும். பட் இவர் சொன்ன விதம் என்னன்னா, நீ படிச்சிருக்க, நீ இதை பற்றி யோசிக்க மாட்டியா அப்படின்னு கேட்டது தான். அது ஆடியன்ஸாக நான் பார்க்கும்போது எனக்கு பர்சனலாக தப்பாலாம் படலை. எனக்கு தெரிஞ்ச சத்யா அவர் மேலே தான் வந்து நியாயம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். சௌந்தர்யா பண்ணது தப்பு. அவங்க என்னதான் இருந்தாலுமே அது பண்ணியிருக்கக்கூடாது. ரெண்டாவது, சௌந்தர்யா வந்து தெரியாத மாதிரியே அப்படியே ஒரு மாதிரி அமைதியாக உட்கார மாதிரி இருந்துட்டு அவங்க நல்லா கேம் ஆடுறாங்க. எங்கெங்கே தேவையோ எப்பப்போ அவங்க நாமினேஷனில் வராங்களோ அப்போ மட்டும் அவங்க நல்லா கத்தி பேசுவாங்க, கதையாக கத்தி பேசுவாங்க. ஒரு சில நேரத்தில் வந்து அவங்களுக்கு எவிக்ஷன் வரலன்னா அப்போ அமைதியாக போயிடுவாங்க. தேவைன்னா கேர்ள்ஸ் டீமுக்கு ஆப்போசிட்டாகவே பேசுவாங்க. இவங்களுக்கு தேவையான மாதிரி வந்து கொண்டு போவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா அவங்க கேம் தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப இன்னசென்ட்லாம் கிடையாது.
இப்போ வந்து நீங்கள் மாதிரி அந்த ஆடியன்ஸ்லேயே அங்கே ஸ்டேஜ்லேயே ஒரு ஒரு வயசானவங்க வந்து ஏஞ்சி அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி சத்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்கன்னா அப்பயும் விஜய் சேதுபதி என்ன சொன்னார், நான் இவனுக்கு தான் ஸ்டாண்ட் பண்ணுறேன்னு நிற்பாரு.
அதுதான் ப்ரோ, ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம ஆடியன்ஸாக பார்க்கும்போது எனக்கு வந்து சத்யா சார் அவர்கிட்ட தான் வந்து நியாயம் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அவர் சொன்னது என்ன தப்பு இருக்குது? அவங்க உட்காந்து அந்த பொசிஷன் நம்ம டிவியில் பார்க்கும்போதே ஓரளவுக்கு வியர்டாக இருந்தது. என்னடா இந்த பொம்பளை ரவுடி பொம்பளை மாதிரி, என்னடா இந்த பொண்ணு ரவுடி பொம்பளை மாதிரி வந்து உட்காந்துருக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் வந்தது. அப்போ பார்க்குற நமக்கு அது தப்புன்னு பட்டா அவர் நேரடியாக இந்த அளவுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் இருந்து பார்க்கும்போது அவருக்கு அது தப்பாக பட்டிருக்கா அப்படின்னா, என் கண்ணால் நான் நேரில் பார்க்குறேன், எனக்கு இது தப்பாக தெரியுதுன்னா தப்பாக தான் தெரியுது. நான் இப்படி தப்பாக இப்படி பார்க்குறேன் அப்படின்னு கிடையாது. நீ அப்படி உட்காந்து எனக்கு கண்ணில் தப்பாக தானே தெரியும். ஸோ அது சம்திங் சத்யா பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
விஜய் விஷால் பேசுனது சரியா? சௌந்தர்யா பற்றி பின்னாடி பேசுகிற விஷயம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக நான் அதை கவனிக்கலை. அது ஏதோ 24/7 வந்ததுன்னு கேள்விப்பட்டேன், நான் அதை பார்க்கல.
ரொம்ப அவங்க கேரக்டரை இது பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க.
அப்படி பேசியிருந்தா தப்பு தான். நான் அது எனக்கு எக்ஸாக்டாக தெரியும், நான் பார்த்து அதை பற்றி பேசுகிறேன். எனக்கு அதை பற்றி
ஏன்னா அந்த சண்டே எபிசோடில் வந்து விஜய் சேதுபதி நான் சொல்லவே விருப்பப்படலன்னு சொன்னார்.
விஜய் சேதுபதி சார் சொன்னார்.
அப்போ அந்த அளவுக்கு ஏதோ நடந்திருக்கு.
அந்த அளவு விஜய் சேதுபதி சார் வந்து மென்ஷன் பண்ணாத அளவுக்கு வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அது தப்பு தான். அப்போ அது விஜய் விஷால் பண்ணிடக்கூடாது. எனக்கு என்னன்னா, அப்போ நீங்கள் தப்புன்னு சொன்னீங்க அப்படின்னா அதை நீங்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக தப்பு அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்கலாம். நீங்கள் தப்புன்னு ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா அதை இன்னும் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக கண்டிச்சிருக்கலாம் அப்படின்றது என்னோட ஒரு சைட்லேருந்து நான் சொல்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ஏன்னா இப்போ நெட்டில் வந்து ரொம்ப ட்ரெண்டிங். இப்போ அந்த விஷயம் விஜய் விஷால வந்து ரெட் கார்டு கொடுக்கணுன்ற அளவுக்கு பேசுகிறாங்க.
ரெட் கார்டு கொடுக்கணும் அளவுக்குன்னா அப்போ அதை வந்து நீங்கள் என்னன்றது நீங்கள் ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு போகுதுன்னு நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னா அது நீங்கள் வந்து ஒரே நிமிஷம் ப்ரோ. இப்போ ஒரு விஷயம் வந்து விஜய் விஷால் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சண்டே எபிசோடில் வருது இல்லை, இது 1 hour எபிசோடில் தானே வருது. அங்கே இது தப்புன்னு நீங்கள் சொன்னதை வந்து அங்கேயே நீங்கள் கட் பண்ணியிருக்கணும். நீங்கள் விஷாலோட வச்சிருந்த கான்வர்சேஷனை அந்த எபிசோட் போடும்போது நீங்கள் அதை கட் பண்ணியிருக்கணும். நீங்கள் இவன் வந்து ஒரு தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, ஆனால் அந்த தப்பை நீங்கள் 1 hour எபிசோடில் காமிக்கல அப்படின்னா அப்போ நீங்கள் ஏதோ டிஆர்பிக்காக பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
அவர் விஜய் டிவி ப்ராடக்ட்ன்றதுனால காப்பாற்றுறாங்களோ
அப்படின்னா அந்த சண்டே எபிசோடில் வந்து அவர் அதை மென்ஷன் பண்ணியிருக்க தேவையில்லைல்ல.
இல்லை, அதுதான் சொல்ல அந்த விஷயத்தையே சொல்ல. இப்போ ஏன் அதை கூட சொன்னார்னா அவரை காப்பாத்துக்காக சொல்லாம விட்டா திருப்பி அவன் அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவார்ல, இப்போ உஷாராயிடுவார்ல அவருக்கு சொல்லி.
இல்லை, விஜய் டிவி வந்து அவங்க ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு சில இதை வந்து நல்லா பிச் பண்ணி அவங்க இதை தான் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரொமோட் பண்ணுவாங்க. அது இந்த பிக் பாஸ் சீசன் மட்டும் இல்லை, பிக் பாஸ் 1ல இருந்து விஜய் டிவி கண்டஸ்டன்ஸுக்கு தான் ஹெவியாக வந்து அந்த ஒரு இது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்குன்னு மட்டும் இல்லை, விஜய் டிவி எப்பயுமே அவங்களோட ஆளுங்களை வந்து அவங்க பொக்கிஷமாக கொஞ்சம் சேஃபாக தான் வச்சுருப்பாங்க.
இப்போ வந்து சௌந்தர்யா வந்து அந்த ஏதோ பர்பிள் கலர் ஏதோ கலரை தொடுறதுக்கு போகும்போது அந்த
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சைட்லேயும் தப்பு இருக்குது. இவங்களும் டப்புன்னு போய் நம்ம திடீர்னு யாரோ உட்காந்து பொக்குன்னு ஒரு பண்ணால் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அது அவங்க ஏதோ ஒரு டாப்பிக்கில் என்னமோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்கும்போது அது பண்ணும்போது அவங்கள அது டிஸ்டர்ப் பண்ணும். ரெண்டாவது அவரும் அதுக்கு அவ்வளோ இதுவாக கத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது. என்ன இப்போ உன்னை தொட்டு ஏதோ ஒன்று இப்படி பிடிச்சானாலும் ஏதோ உன் உயிரே போன மாதிரி நீ அன்றைக்கி பேசினது அப்படின்றது தப்பு. இவங்களும் வந்து அதை கொஞ்சம் ஒரு கேஷுவலாக பண்ணியிருக்கலாம். பட் அது கேம்னு வரும்போது அது வாண்டடாக பண்ணுற மாதிரி இல்லை. பட் ஓகே, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது.
இப்போ நம்ம சொல்ற எல்லா சமூகத்திலையும் அந்த சௌந்தர்யா சம்மந்தப்பட்டிருக்காங்க. இப்போ அவங்கள சுற்றியே பிக் பாஸ் போகுது.
soundarya சுற்றியெல்லாம் பிக் பாஸ் போல, பிக் பாஸ் அவங்கள மட்டும் ஃபோக்கஸ். சௌந்தர்யாவுக்கு எப்படி ஓவியாவுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருந்ததோ அந்த மாதிரி ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்க மாதிரி இது பண்ணுவாங்க. திடீர்னு அவங்க வந்து ஒரு சீன் மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அது பிக் பாஸ் அந்த எபிசோடில் அவங்கள கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணால் ஆப்வியஸாக அவங்களுக்கு டிஆர்பி எப்படி ஓவியாக்கு எது ஏறிச்சோ அந்த மாதிரி ஏறிடும்ன்றது அவங்களோட இது. அது நம்ம பிக் பாஸையும் தப்பு சொல்ல முடியாதுல்ல, எல்லாருமே டிஆர்பிக்காக தான் எண்ட் ஆஃப் the டே ஓடுவாங்க. ஸோ அது தப்பு கிடையாது.
இப்போ எல்லா சீசனையும் பார்த்தீங்கன்னா வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் வர பார்த்தா அந்த இதுவே மாறும். இப்போ போன சீசனில் கூட அர்ச்சனா வரத்துக்கு முன்னாடி பிரதீப் போயிட்டு பிறகு என்னடா அந்த
இல்லை, போன சீசனில் வந்து ஒயில்ட் கார்டு வந்த அளவுக்கு இந்த சீசன் ஒயில்ட் கார்டு வந்து அந்த அளவுக்கு சீன்லாம் கிடையாது. ராணவ் வந்தார். ஆக்சுவலாக ராணவுக்கு கொஞ்சம் டைம் தேவை. ராணவ் வந்து இன்னுமே கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு அவருக்கு அந்த கேம் பிளே அடாப்ட் ஆகிறது கொஞ்சம் டைம் தேவைப்படும். அவரே வந்து இவங்களே சும்மா குத்தி குத்தி இது பண்ணுறாங்க. அண்ட் வர்ஷினி அவங்களும் இன்னும் பெருசாலாம் இது பண்ணல. இப்போ ஏதோ அந்த பிரின்சிபல் கேரக்டர் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடியும் எதுவும் பண்ணல. ரியா வெறும் சண்டை போடுற மாதிரி மட்டும் தான் தெரியுது. I think rayon வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறாரு. சிவகுமார் அவரும் பார்த்து எப்படி விளையாடலாம், இந்த சைடாக இந்த சைடாக நம்ம கொஞ்சம் பாசிட்டிவாக பேசிடலாம் அப்படின்னு சொல்லி அவரும் கொஞ்சம் பாசிட்டிவாக போய்கிட்டு இருக்காரு. But end of the day இவங்கெல்லாம் சண்டை போடணும் அப்படின்றது தான் பிக் பாஸோட கண்டென்ட்டே. கூடிய சீக்கிரத்தில் நடத்துவாங்க.
இந்த ஸ்கூல் டாஸ்க் எப்படி போச்சு?
ஸ்கூல் டாஸ்க் வந்து இவங்க வந்து அது ஏதோ கண்டென்ட். சி பிக் பாஸ் இப்போ நீங்கள் கேட்ட வரையும் என்ன சொன்னீங்க, பிக் பாஸ் ஓடலைன்ற மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு. ஸோ அந்த மாதிரியான பேச்சு ஒன்று காதுக்கு வந்திருக்கும், பிக் பாஸ் இந்த சீசன் பெருசாக போகலைன்னு. அப்போ என்ன பண்ணுவாங்க, உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு ஹைப்பாக கிரியேட் பண்ணி பிக் பாஸ் இதுக்காக பாருங்கள் எப்படி போன சீசன் அர்ச்சனா வந்து பிரதீப் போனதுக்கப்புறம் எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டாண்ட் ஆனோடனே எப்படி திருப்பியும் பிக் பாஸ் டிஆர்பி ஏறிச்சோ அந்த மாதிரி ஒரு சில இது கொண்டு வராங்க. அது வந்து ஒர்க் அவுட் ஆகுதா ஆகலைன்னா அந்த டாஸ்க் முடியும் போது தான் தெரியும்.
இப்போ அந்த ராணுவுக்கு நடந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
ராணாவுக்கு நம்ம எண்ட் ஆஃப் the டே என்ன தான் 24/7 பார்த்தாலும் சரி, 1 hour episode பார்த்தாலும் சரி, அங்கே அவங்களுக்குள்ள நிறைய பிரிவினைகள் இருக்குது, குரூப்பிசம் இருக்குது. அது அவங்க ஓப்பனாலாம் பேச மாட்டாங்க. இதுதான் இருக்குது அதுதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாலாம் பேச மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே ஐயோ ரவீந்தர் சொன்னாருன்னு நினைக்கிறேன், ஒரு சிகரெட் ரூம் இருக்குது, ஸ்மோக் பண்ணுற ஏரியா இருக்குது, அங்கே வந்து என்னையே தடிமாடு தடியன் நல்லா சாப்பிடுவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்கன்னு. ஸோ அப்போ இந்த விஷயம்லாம் அங்கே நடக்குது அப்படின்னா அங்கே கண்டிப்பாக இந்த மாதிரியான டிஸ்கஷன்லாம் நடந்து மேபி ராணுவ கொஞ்சம் பார்க்குறதுக்கு வீக்காக இருக்கார்ல, அப்போ அவரை அப்படியே போட்டு தள்ளிடலாம் அப்படின்ற ஒரு இதை கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம் கண்டஸ்டன்ஸ்.
இன்ட்ரெஸ்டாக போகணும்னு நினைக்கிறீங்களா? போக
பிக் பாஸ் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். நம்ம வந்து நார்மலாக நம்ம ஒரு ஆளாக வந்து பேசிகிட்டு இருக்கோம், இது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி பிக் பாஸ்க்கு பின்னாடி எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா? அந்த லொக்கேஷனில் ஒரு 10 பேர் இருப்பாங்க, டாக்டர்ஸ் இருப்பாங்க. அதை தாண்டி இந்த ஒரு ஷோவை எப்போல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகலான்னு யோசிக்கிறதுக்கு மட்டுமே 10 பேர் இருப்பாங்க. அப்போ அந்த 10 பேர் மூளையை வச்சு என்னென்ன இது மேலே புழிய முடியுமோ கண்டிப்பாக புழிவாங்க. கண்டிப்பாக எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எப்படி போன சீசன் பிரதீப்புக்கு ஆச்சோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று இங்கே ஹைப்பு தட்டுவாங்க பாருங்கள். அங்கேருந்து திருப்பியும் பிக் பாஸ் நல்லா நார்மலாக போன சீசன் போன மாதிரி போயிடும்.
இப்போ இந்த சீசன் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணவங்களே 2 பேர் கண்டஸ்டன்ட், அதை எப்படி பாக்குறீங்க?
அடுத்த வருஷம் நானும் போகலாமான்னு பார்க்குறேன்.
நீங்களும் ரிவ்யூ பண்ணி போயிடலாம்.
அப்படி இல்லை, என்னன்னா ரிவ்யூ பண்ணுறாங்க அப்படின்னாலும் அங்கே அவங்களோட ஒரு கேம் பிளேன்னு ஒன்று இருக்குல்ல. ரவீந்தர் சார் போயிருக்க வேணாம், அவர் கொஞ்சம் ப்ளே பண்ணார். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரவீந்தர் சார் வந்து கேம் ப்ளே பண்ணுறாரு கேம் ப்ளே பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வாரம் 2 வாரத்தில் போட்டு தள்ளிட்டாங்க. இப்போ எல்லாம் அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அவரை போக வைக்கிறதுக்குனே பிளான் பண்ணி தான் தூக்கியிருப்பாங்க. ரியா வந்து ரிவ்யூவராக போனது வந்து எப்படின்னா, இன்னும் அவங்க பெருசாலாம் அந்த ஒரு ரிவ்யூவராக நான் போகிறேன்னா அங்கே தனித்துவமாக ஏதாவது தெரியணும்ல. ஆப்வியஸாக ஒரு வாரம் எடுத்துக்கிட்டாங்க, ஒரு வாரம் எடுத்துக்கிறது தப்பே கிடையாது. ஒரு ரிவ்யூவராக நான் சொல்கிறேன், ஒரு வாரம் எடுத்துட்டு இங்கே நம்ம ஒரு ரியாலிட்டி பார்ப்போம், அங்கே ஒரு போய் ஒரு ரியாலிட்டி பார்க்கணும் போது அங்கே போய் ஒரு அடாப்ட் ஆகிறது 1 வீக் கண்டிப்பாக தேவைப்படும். பட் அதுக்கப்புறமா ஏதாவது ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். மேபி போகுது இல்லை, இதுக்கு மேலே ஏதாச்சும் நல்லா பண்ணுவாங்க.
இப்போ நீங்க அருண் ஓப்பன் அப் ஆனார்ல, அப்போ வந்து ஜாக்லினே சொல்லுவாங்க, இப்போ நான் ஓப்பன் அப் ஆகும்னு சொன்னா இப்போ ஏன்டா ஓப்பன் அப் ஆனான்ற மாதிரி.
அதுதான் நம்ம ஒரு சில பேரை வந்து அவங்க அமைதியாக இருக்காங்கன்னா அமைதியாக விட்டுறணும். நம்ம போய் சும்மா போய் சீண்டிட்டோம் அப்படின்னா, சும்மா இருக்கிறவன் கொஞ்சம் இது ஏறிட்டாங்க அப்படின்னா இதுதான். எனக்கு தெரிஞ்ச அருணுக்கு கேம் பிளே விளையாட தெரியாமலாம் கிடையாது, அவருக்கு நல்லா தெரியும். அவர் இன்னசென்ட் கிடையாது. அவரோட கேரக்டர் அப்படி, பட் இன்னசென்ட் கிடையாது அவர். ரவீந்தர் சார் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், அர்ச்சனாக்கு கேம் சொல்லி கொடுத்ததே வந்து யார், அருண் தான், அருணோட ஆப்பர்ச்சுனிட்டி தான் போன சீசனே கொடுத்துருக்கான் அப்படின்னும் போது அருண் இங்கே சும்மாலாம் வரல, மேபி அவர் ஒரு கேரக்டராக காமிச்சிட்டு இருக்கலாம், திடீர்னு எங்கேயா வெடிப்பார் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெடிச்சுக்கிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு நாள் வந்து இவங்களாம் சண்டை போட்டு பெருசு பெருசாக ஏதாவது ஒன்று பண்ணுறாங்களா, அந்த மாதிரி அருண் ஒரு நாள் பண்ணுவார்.
ஓகே, இது யாரு டைட்டில் வின் பண்ணணும்? இப்போ உங்க ஃபேவரட் இல்லாம ஒரு கண்டஸ்டன்ட்.
முத்துக்குமரன் இல்லை, ஆக்சுவலாக முத்துக்குமரனும் என்னோட ஃபேவரட் தான். முத்துக்குமரன் வந்து எப்படின்னா, அவர் ஒரு ரிவ்யூவர் கேம் மாதிரி ஆடுறாரு. நார்மலான ஒரு பேச்சாளர் மாதிரி கேம்லாம் இல்லை அவருது. முத்துக்குமரனே வந்து ஒரு ரிவ்யூவரோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இவன் என்ன ஒரு ரிவ்யூவர் என்ன பண்ணுவார், இவன் எப்படி ஆடுறான், இவன்ட்ட என்ன ஃப்ளா இருக்குது, இவன்ட்ட என்ன பாசிட்டிவ் இருக்குது, இவனை நம்ம எப்படி மடக்கலாம், இவன் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரிட்டிக்ஸ் மாதிரி அவங்க ஒப்பீனியன் கொடுப்பாங்களே, அந்த மாதிரி முத்துக்குமரன் எல்லார் பற்றியும் ஒரு ஸ்கெட்சு போட்டு வச்சு அதுக்கேற்ற மாதிரி இவங்க கிட்ட நம்ம இப்படி தான் பழகணும், இவங்க இவங்களை இப்படி தான் அடிக்கணும் அப்படின்னு அவர் கரெக்டாக தான் விளையாடிக்கிட்டு இருக்காரு. மேபி முத்துக்குமரன் வந்து 98% அவர் தான் வந்து இந்த சீசன் வின்னராக இருப்பார்.
ஓகே, ஆனால் அவரே இப்போ சைலண்ட் ஆகிட்டாங்க. இப்போ சௌந்தர்யாவோட டாமினேஷன் அதிகமாக வர மாதிரி இருக்கு.
soundarya டாமினேஷன்லாம் இல்லைங்க, அவங்க நாமினேஷனில் இருக்கிறதுனால இப்போ அவங்க டாமினேட்டிங்காக பிஹேவ் பண்ணி ஆகணும். நேற்று கூட வந்து அந்த ஸ்கூல் டாஸ்க் நடந்தது, யாரா லவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க. ஒத்துக்கிறேன், எல்லாருமே அங்கே சீன் கிரியேட் பண்ணாங்க தான், அது ஒரு ப்ராங்க் தான். அந்த ப்ராங்க்கில் யார் ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணான்னு நினைக்கிறீங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா ராணா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமுக்கு மேலே வெளியில் வந்துட்டார், அந்த கேரக்டர் விட்டு வெளில வந்துட்டார். இல்லை நான் நார்மலாக பண்ணேன், அவர் கன்ஃபியூஸ் ஆகிட்டார். அவர் கன்ஃபியூஸ் ஆன மாதிரி முத்து கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஸ் ஆனார். பட் ஆனால் அவர் கேரக்டர்லேயே இருந்தார், பார்த்து பார்த்து ப்ளே பண்ணார். ஒவ்வொருத்தரும் கேரக்டர் விட்டு வெளில வந்து வெளில வந்து உள்ளே போனாங்க. அந்த வகையில் நீங்கள் சௌந்தர்யாவை பார்த்தீங்கன்னா அது ப்ராங்க்குன்னு தெரிஞ்சு நாங்கள் ரொம்ப டாமினேட்டிங்காக தெரியணும்னு தர்ஷிகா ஒரு தடவை கத்துனாங்களா, அதோட போயிட்டாங்களா. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஜாக்லின் வந்து அதை சார்ட் அவுட் பண்ண, அவங்களுக்கு ப்ராங்க்குன்றதே தெரியாது. அவங்க சார்ட் அவுட் பண்ண ஒரு 2 தடவை வந்தாங்களா போனாங்களா. சத்யா ஒரு 2 தடவை கத்துனாரா போனாரா. ஆனால் நீங்கள் அந்த சண்டே ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா இருப்பாங்க. ஏன்னா அவங்க நாமினேஷன் இருக்காங்க, அவங்களுக்கு கேம் விளையாட தெரியுது. இதை நான் இந்த ப்ராங்க்ன்றதை நான் எனக்கு யூஸ் பண்ணிக்கணும், நான் இங்கேருந்து எவிக்ஷன்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்றது சௌந்தர்யா பிளான். அவங்க கரெக்டாக ஆடிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே இதில் வந்து இவங்க, இதில் சௌந்தர்யா, ரெண்டு பேர் சொல்லுங்க. இதில் முத்துக்குமரன், இதில் லேடிஸில்.
லேடிஸில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரையும் வந்து தர்ஷிகா நல்ல கேம் பிளே ஆடிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து எப்படி நம்ம ரித்விகா வந்து அடிக்க மாட்டாங்கன்னு நினச்சா கப் அடிச்சுட்டு போனாங்க, அந்த மாதிரி தர்ஷிகாவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை தாண்டி சௌந்தர்யாவோட ஃபேன் பேஸுன்னு ஒன்று இருக்குது. அப்படி பார்த்தா ஃபேன் பேஸுன்னு வரும்போது சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போட்டு அவங்கள கூட ஜெயிக்க வைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா தர்ஷிகாவோட கேம் பிளே நல்லா இருக்குது. எங்கெங்கே என்னென்ன போடணுமோ அதெல்லாம் ப்ராப்பராக போட்டு இது பண்ணுறாங்க, விக்கெட் தள்ளிடுறாங்க.
இப்போ இது வரைக்கும் வைல்டு கார்டு ஜெயிச்சதே இல்லை. போன சீசனில் தான் அதை அர்ச்சனா பிரேக் பண்ணாங்க. இந்த சீசன் வாய்ப்பு இருக்கு.
இந்த சீசனில் ஒயில்ட் கார்டு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக கிடையாது. மேபி ரயான் இன்னும் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகி இன்னும் ஒரு 4 இடத்துல வெடிச்சாருன்னா மேபி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம், மற்றபடி இல்லை.